தமிழக ஆளுநரை கண்டித்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான திமுகவினர், பொதுமக்கள் பங்கேற்பு. தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை கண்டித்தும், மத்திய அரசின் ஏஜெண்டாக தமிழ்நாட்டின் உரிமைகளில் அத்துமீறல்களை செய்யும் ஆளுநரை காப்பாற்றிடவும், மத்திய அரசின் மீதுள்ள தமிழ்நாட்டு மக்களின் கோபத்தை திசை மாற்றும் வித்தைகளை செய்யும் அதிமுக பாஜக மறைமுக கூட்டணியை கண்டித்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு ஆளுநரை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாநகராட்சி மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் ராஜஜெயம், மதியழகன், செயற்குழு உறுப்பினர்கள் பிரம்மசக்தி, மாவட்ட துணைச் செயலாளர்கள் ராஜ்மோகன், செல்வின், ஆறுமுகம், நகர துணை அமைப்பாளர் ரவி, பகுதிச் செயலாளர்கள் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், நிர்மல் ராஜ், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், சிறுபான்மை பிரிவு மாநகர தலைவர் சையது ஹாசிம், அல்லா பிச்சை, முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அருணாதேவி, ரேவதி, மாமன்ற உறுப்பினர்கள் தெய்வேந்திரன், கந்தசுவாமி, ஜெய்சிலி, பவானி, மார்சல், வைதேகி, நாகேஸ்வரி, சுப்புலட்சுமி, மாணவரணி துணை அமைப்பாளர் சத்யா, வட்ட பிரதிநிதி பாஸ்கரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், வட்ட பிரதிநிதி பாஸ்கர் மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி செயலாளர்கள் என கலந்து கொண்டனர்.
Dravida model best.
Best, best.
Best, best.
Dravida model best.
ஆளுநரே.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
ஓடிப்போ, ஓடிப்போ.
ஓடிப்போ, ஓடிப்போ.
ஒழியாதே, ஒழியாதே.
ஒழியாதே, ஒழியாதே.
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்.
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்.
அடிமை பழனிசாமியை ஒழியாதே. பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த.
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த.
RSS ரவியே.
RSS ரவியே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
RSS
ரவியே.
பதவி விலகு, பதவி விலகு, திரும்ப பெறு,
பதவி திரும்ப பெறு, திரும்ப பெறு.
RSS ஆளுநரை,
RSS ஆளுநரை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
RSS ரவியே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது, பாசிச பாஜகவின்
பலிக்காது, பலிக்காது. பாசிச பாஜகவின்
திட்டம் பலிக்காது,
திட்டம் பலிக்காது.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
தமிழர்களின் அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே,
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே,
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே,
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
தமிழர் அவமானம், அவமானம். பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு. வார்த்தை அவமதித்த
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
தமிழ்தாய் வார்த்தை அவமதித்த
RSS ரவியே, பதவி விலகு, பதவி விலகு,
ரவியே. பதவி விலகு, பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது.
ஆளுநரின் கனவு
ஆளுநர் தமிழ்நாட்டில் பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது.
ஆளுநர் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழர்களை அவமதிக்கும்,
தமிழர்களை அவமதிக்கும்,
தமிழர்களை அவமதிக்கும்,
தமிழர்களை அவமதிக்கும்,
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்,
தமிழ்தாய் வார்த்தை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
ஆளுநரை கண்டிக்கின்றோம், திரும்ப பெறு, திரும்ப பெறு, பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
RSS ஆளுநர் திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே,
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே,
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே,
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பாசிச ரவியே,
பாசிச ரவியே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
RSS ரவியே,
RSS ரவியே.
பதவி விலகு. காது,
பலிக்காது, பலிக்காது.
பாசிச பாஜகவின்
பாசிச பாஜகவின்
திட்டம் பலிக்காது,
திட்டம் பலிக்காது, திட்டம் பலிக்காது.
திட்டம் பலிக்காது, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
தமிழர்களின் எதிரியே,
தமிழர்களின் எதிரியே,
தமிழ்நாட்டின் எதிரியே,
தமிழ்நாட்டின் எதிரியே.
ஏறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெட்க கேடு, வெட்க கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்க கேடு, வெட்க கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
பாஜக கள்ள கூட்டணி.
பாஜக கள்ள கூட்டணி.
வெட்க கேடு, வெட்க கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
அவமானம், அவமானம்.
அவமானம், அவமானம். கள்ள மௌனம் காக்கும்
எடப்பாடியே அவமானம்.
எடப்பாடி அவமானம்.
அவமானம், அவமானம்.
அவமானம், அவமானம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.